அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் JK Arumugam, Srilasri YouTube channel. Tiruvannamalai பயணமாகி சிவகங்கை திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். ரயிலில் ஒரு பயணம். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் ராகு கேது பெயர்ச்சியாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கும் ராகு கேது பெயர்ச்சியாகியிருக்கிறார். ஜனன ஜாதகத்திலே நமக்கு ராகு கேது யோகமான இடங்கள் 3, 6, 11 இந்த மாதிரி இடத்திலே இந்த ராகு கேது, ராகுவை பாட்டன் கிரகம் என்றும் கேதுவை பாட்டி கிரகம் என்று சொல்வார்கள். நன்மைகளை மட்டுமே அள்ளி கொடுக்கக்கூடிய போககாரகனாக ராகுவும் யோககாரகனாக கேதுவும் இருக்கிறார்கள். சனீஸ்வர பகவானும் ராகுவினுடைய புத்தியை எடுத்துக்கொண்டு சனீஸ்வரனுடைய புத்தி ராகுவுக்கும் கேதுவுக்கு செவ்வாயினுடைய புத்தியை கேதுவும் எடுத்துக்கொள்கிறது. நிழல் கிரகங்களாக கருதப்படும் ராகு கேது நன்மையவே செய்யும். ஜனன ஜாதக ரீதியாக ஜாதக பலன் அறிந்து ராகு கேது நிலையறிந்து பலன் கூற வேண்டும். 12 ராசிகளுக்கும் நன்மையே நடக்கும், கவலை வேண்டாம். பல்வேறு ஜோதிடர்கள் பரிகாரங்கள் செய்ய சொல்லி ஆலயத்திலே வழிபாடு பரிகாரம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதையெல்லாம் நம்பி ஏமாற வேண்டாம். ஜனன ஜாதகத்தினுடைய நன்மை தீமை அறிந்து நம் பலனை அறிய வேண்டும். அனைவருக்கும் பாட்டன் பாட்டி கிரகங்கள், நல்லாற்று நாயகன், அடுத்து வருகின்ற குரு பெயர்ச்சி அனைத்து 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக, விசுவாவசு ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். அனைவரும் இன்புற்று நோய் நொடியின்றி நீண்டாயுள் நிறை செல்வம் உயர்புகழ் மெய்ஞான அருளோடு அனைவரும் மேலோங்கி வாழ ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வணங்கி இரவு வணக்கத்துடன் எனக்கு ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.